தஞ்சாவூர் அரசன் லயன்ஸ் கிளப் சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம். தஞ்சாவூர் அரசன் லயன்ஸ் கிளப் சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலை சிராஜ்பூர் நகர் பர்வீன் பூங்காவில் மேக்ஸி விஷன் கண் மருத்துவமனை, ஜேம்ஸ் இரத்த பரிசோதனை நிலையம் இணைந்து மாபெரும் மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாம் கேபிள் செந்தில் அரசன் லயன்ஸ் கிளப் தலைவர் தலைமையில் கேசவமூர்த்தி, அரசன் லயன்ஸ் கிளப் செயலாளர் அருள்ராஜ், முன்னாள் தலைவர் பரமசிவம், வட்டார தலைவர் முன்னிலையில் உமா செல்வி, முகமது சலீம் கண்ணன், வெங்கட் சிவகுமார் ஆகியோர் முன்னின்று முகாமினை நடத்தினார்கள். முகாமில் கிட்ட பார்வை, தூர பார்வை மற்றும் அனைத்து கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரை அளவு மற்றும் அனைத்து விதமான மருத்துவ பரிசோதனைகளும் மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
தண்ணியில் போகும்போது அந்த மல்டி.